அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vasanthan Shyam, Ayurveda therapy. Vasanthan'Views channel முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கள் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் உங்கள் ஆயுர்வேத தெரப்பி வசந்தன் சியாம். நாங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்படியே ஒரு சின்ன ட்ரிப் ஒன்று போவோம்னு சொல்லி தலைமன்னாருக்கு வழிகிட்டு போனோம். இலங்கையில் மன்னார் மாவட்டத்தில் இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு அப்பால் அமைந்துள்ள இடம் தான் தலைமன்னார் பிரதேசம். தலைமன்னார் கடற்கரை ஓரம் இது. இது பாருங்க, இதுதான் காபர். ஜனங்களெல்லாம் வந்து நின்று சாப்பிட்டு விளையாடி ஆடி மாறி மகிழ்ந்தெல்லாம் போகிறாங்க. இதுதான் காபர். ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடைப்பட்ட கப்பல் சேவை தற்பொழுது அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட உள்ள இடமும் இதுதான். அநேகமாக கொழும்பு வெளி மாவட்டங்களிலிருந்து ஏராளமான மக்கள் இந்த தலைமன்னார் கடற்கரை பிரதேசத்தை பார்வையிடுவதற்காக வந்து செல்வது வழமையாக இருக்கின்றது.
எங்க எங்க அங்கே ஹோட்டல்லையோ?
அதனால் ஆமிந்த நேவிசியம் இருக்குது, வெளிச்ச வீடு எல்லாம் இருக்கிறது.
ம்
யுத்த காலப்பகுதியில் வந்து வவுனியா, மன்னார், திருகோணமலை மற்றும் பேசாலை, தலைமன்னாரில் உள்ள ஜனங்களெல்லாம் வந்து இந்த கடற்கரை பிரதேசத்தினூடாகத்தான் சிறிய வள்ளங்களினூடாக இந்தியாவின் ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி பகுதிக்கு அகதிகளாக அடைக்கலம் புகுந்துள்ளனர்.
இல்லைங்க. அப்படி
மீன்பிடி படகுகள் மற்றும் சிறிய சிறிய வள்ளங்கள் எல்லாம்
அது என்ன செய்யற? எங்கே வந்து நிற்கிற?
தொழிலை முடிச்சுட்டு கொண்டு விட்டுருக்காங்க பாருங்க. இதுதான் அந்த காவர். இது பழைய கேடர்களால் இரும்பு துண்டுகளால் ஆக்கப்பட்டது. இப்போ அழிவடைந்துள்ளது. இது வந்து வெளிச்ச வீடு. கடல் அரிப்பை தடுப்பதற்காக கருங்கற்கள் மற்றும் மண்கள் கலந்து அதை அலமரித்து இருக்கிறாங்க. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது ரெண்டு சிறிய மூன்று சிறிய வள்ளங்கள் மீன் பிடிப்பதற்காக செ- சென்று கொண்டிருக்கின்றது. கடல் பாருங்க, எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்க. இதுல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தான் இந்தியா, அதுவும் தமிழ்நாட்டு ராமேஸ்வரம். இதுக்கு அப்பால கிராமம் என்ற என்ற பிரதேசம் இருக்குது. அதனூடாகத்தான் ராமர் அணை, ராமர் திட்டு, ராமர் பாலம் என்ற பிரதான இடங்களெல்லாம் வந்து காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கின்றது. நீங்களும் இந்த அழகிய இடங்களை
என்னது?
உங்களுக்கு கிடைக்கிற டைமை பயன்படுத்தி வந்து பார்க்கலாம். நாங்கள் குடும்பமாக சென்று மிகவும் சாப்பிட்டு மகிழ்ந்து வந்தோம். நன்றி.